இன்றைக்கி நாம் மூலிகை செடியாக வல்லாரக்கீரையை பற்றி பார்க்கலாங்க. இதை வந்து நான் அம்புலி பிளான்ட் ஷாப்லேருந்து தான் வாங்கியிருக்கேன். கார்டனுக்கு வரணுன்னாலே மனசு ரொம்பவே ரிலாக்ஸ் ஆகுதுங்க. இதை மாதிரி வயக்காடு பக்கம் வீடு இருக்கிறதுனால எப்போவுமே சீனரிஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்னு. இப்படி இருக்கும்போது நம்மளும் மூலிகை செடி வீட்டில் வளர்க்காம எப்படிங்க? அதனால தான் இன்றைக்கி மாடி தோட்டத்தில் நட்டு வைக்க போகிறேன். உண்மையான வல்லாரக்கீரை இதை மாதிரி இதய வடிவில் இருக்குங்க. அதே மாதிரி அதில் அந்த இலைகள் பார்த்திங்கன்னா அரக்கரக்காக இருக்கும் ஓரங்களில். இந்த இலையை வந்து தொட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், மடமடன்னு இருக்காது. இப்போ அந்த மணி பிளான்ட் மாதிரியான சைனீஸ் மணி பிளான்ட்னு சொல்லுவாங்கங்க, அது அழகுக்கு வளர்க்கக்கூடிய செடி. அதை தான் எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்காங்க, வல்லாரை செடி அப்படின்னு. அந்த இலைகள்லாம் பார்த்திங்கன்னா மடமடன்னு இருக்கும், நம்ம தொட்டோம்னா மடமடன்னு இருக்கும், ஒடிச்சா ஒடிகிற மாதிரி இருக்கும். இது அப்படி இருக்காதுங்க, சாஃப்டாக இருக்கும் இந்த இலை. இந்த வல்லாரக்கீரை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு ஞாபக சக்தி வந்து அதிகமாகுங்க. அதோடு பார்த்திங்கன்னா இதை சட்னியாக அரைக்கலாம், கடைஞ்சும் சாப்பிட்லாம், நம்ம தோசை மாவோட கலந்தும் சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லது.